Metro peep viewers எல்லாருக்கும் வணக்கம். உலக புகழ்பெற்ற agasthya jeevanadi babu சார் மீட் பண்ண வந்திருக்கோம். ஸோ வார வாரம் நிறைய பலன்கள் சொல்லிட்டு இருக்காரு. ஸோ சொல்லக்கூடிய நிகழ்வுகள் ஒவ்வொன்றா வந்து நீங்க பார்த்து பயன்பெற்றீங்க. அதே வகையில இந்த வாரம் என்ன மாதிரி நிகழ்வுகள் காத்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஐயா கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். சார் வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம். metro peep நாயனும் கொரோனா கொடிய ரசிகர்களும் இன்னைக்கு அகஸ்தியர் என்ன சொல்றார் பார்ப்போம். முக்கிய ரெண்டு நகரம் கூறுற இடத்துல, அதாவது ஒரு மெயினாக ஜாயின் ஆகிற ரெண்டு ஸ்டேட்டாக இருக்கலாம், ரெண்டு கண்ட்ரியாக இருக்கலாம். அந்த ஸ்டேட்டில் நடு மத்தியில் ஒரு மிகப்பெரிய எர்த்குவேக், ரெண்டு பக்கமே பிரச்சனை ஆகும். ஸோ ரெண்டு பக்கமும் பிரச்சனை ஆகக்கூடிய நிலைமையை நம்ம எல்லாரும் பார்க்க போகிறோம். அது இல்லாமல் ஒரு கண்ட்ரியில் எரிமலை, மிடில் ஈஸ்ட் கண்ட்ரியில பிரச்சனைகள் ஏற்பட போது ரொம்ப அங்கே மக்கள் கேர்ஃபுல்லாக இருங்க. இதை தொடர்ந்து முஸ்லீம்ஸ் கண்ட்ரியில் பெரிய பிரச்சனைகள் ஏற்படுறதுனால நடு மத்தியில் 4,25,000 வெள்ளி போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. 19,000 கிராஸ் ஆகிடும் கோல்டு. அது கிராஸ் ஆகி அதுக்கப்புறமா வேற வழியாக ஏறதையும் பார்க்க போகிறோம். உலக மார்க்கெட் அங்கேயும் ஸ்கேம் நடக்குது, அதுவும் அரெஸ்ட் பண்ணுவாங்க, அதையும் பார்க்க போகிறோம். பிப்ரவரி மார்ச் மக்கள் அலை போதும், மக்கள் வந்து அலைபாயக்கூடிய நிலைமைகள் ஏற்படுறதை பார்க்க போகிறோம். இந்தியா அந்த எக்கனாமிக்கில் தாக்கு பிடிக்கும். சில மாற்றங்கள், சில ஜிஎஸ்டி பல மாற்றங்களை உருவாக்கிடும். சில ஜிஎஸ்டி எல்லாத்தையும் குறைப்பாங்க. இப்போ நமக்கு ஒரு பெரிய லக் எக்ஸ்போர்ட் பண்ணக்கூடிய பிஸ்னஸ் நல்லா ஆகும். ஒரு நாட்டோட சின்ன சண்டை, அதை 3 நாடுகள் கூடி ஒரு நாட்டை அடிக்க போகுது. அந்த சண்டைகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அரசியல் வழி இன்னொன்று ஒரு மாற்றம் வருது தமிழ்நாட்டில், இன்னொன்று கட்சி வேற கட்சியோட சேரப்போகுது. முக்கிய ரெண்டு நகரம் கூறுற இடத்துல, அதாவது ஒரு மெயினாக ஜாயின் ஆகிற ரெண்டு ஸ்டேட்டாக இருக்கலாம், ரெண்டு கண்ட்ரியாக இருக்கலாம். அந்த ஸ்டேட்டில் நடு மத்தியில் ஒரு மிகப்பெரிய எர்த்குவேக், ரெண்டு பக்கமே பிரச்சனை ஆகும். ஸோ ரெண்டு பக்கமும் பிரச்சனை ஆகக்கூடிய நிலைமையை நம்ம எல்லாரும் பார்க்க போகிறோம். அது இல்லாமல் ஒரு கண்ட்ரியில் எரிமலை எதிர்பார்க்காத அளவுக்கு பீந்துட்டு எறியதை பார்க்க போகிறோம். வங்கக்கடலில் இது வரைக்கும் அலைகள் வந்து எதிர்பார்க்காத அலைகள் அதிகமாக இருக்கும். யாருமே இது பண்ண மாட்டாங்க. சடனாக பார்த்தீங்கன்னா அவ்வளோ அலைகள் இதுவாக வர்ற பார்க்க போகிறோம். பூமியோட நடுபாகத்தில் இருக்கக்கூடிய இடத்துல வெப்ப சூடு நிலை ஏற்பட்டுடுச்சு. இந்த சூழ்நிலை அதிகமாகிறதுனால இந்த பூமியோட நார்த் அண்ட் வெஸ்டர்ன் கண்ட்ரி எல்லாருக்குமே ரொம்ப ப்ராப்ளங்கள் ஏற்படும். நார்த் அண்ட் வெஸ்டர்ன் கண்ட்ரியில் பார்த்தீங்கன்னா நிறைய எர்த்குவேக்குகள், பிளாஸ்ட்டு இதெல்லாம் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது.
மிடில் ஈஸ்ட் கண்ட்ரிலையும் பிரச்சனைகள் ஏற்பட போகுது. ரொம்ப அங்கே மக்கள் கேர்ஃபுல்லாக இருங்க. இதை தொடர்ந்து முஸ்லீம்ஸ் கண்ட்ரியில் பெரிய பிரச்சனைகள் ஏற்படுறதுனால நடு மத்தியில் கடலில் வந்து சண்டைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. தங்கம் வெள்ளி வரலாறு காணாத அளவுக்கு ஏறுது ஏற்கனவே. அது இல்லாமல் இன்னும் ஏறி இறங்க போகுது. ஒரு இடத்துல இப்போ இறங்க போகுது, கொஞ்சம் இறங்கி அதுக்கப்புறமா இன்னும் திரும்ப ஏறும். 4,25,000 வெள்ளி போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. 19,000 கிராஸ் ஆகிடும் கோல்டு. அது கிராஸ் ஆகி அதுக்கப்புறமா வேறு வழியாக ஏறதையும் பார்க்க போகிறோம். இதை தொடர்ந்து கோல்டு ஸ்கேமை பிடிக்க போகிறாங்க. மிகப்பெரிய அரெஸ்ட் நடக்கிறப்போ அப்போ விழும். மிகப்பெரிய ஆளுங்கள்லாம் பிடிக்க போகிறாங்க. நிறைய மார்க்கெட்டில் பணம் புழங்க போகுது. எல்லோரும் நிறைய பேரை அங்கே அரெஸ்ட் பண்ணுறதை பார்க்க போகிறோம். உலக மார்க்கெட் அங்கேயும் ஸ்கேம் நடக்குது, அதுவும் அரெஸ்ட் பண்ணுவாங்க, அதையும் பார்க்க போகிறோம். தமிழ்நாட்டில் ஒரு பெண் அரசியல்வாதி, அது ஒரு குழப்பமாக போகுது, அது ஒரு பிரச்சனையாகி அது தனியாகவே ஆகிடும். அந்த ஒரு சூழ்நிலை ஏற்படுறதை பார்க்க போகிறோம். கூட்டணிகள் பலம் பெறுது, ஆளுங்கட்சிகள் கொஞ்சம் குறையத்துக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ கூட்டணியோட பலம் சேருது. மக்கள் மத்தியில் சில மாற்றங்கள் ஏற்படுது. நமக்கு இந்தியாவோட எல்லையில் சில பதற்ற நிலைமை ஏற்பட போகுது. சடனாக பிரச்சனை ஏற்படும். அமெரிக்காவில் மிகப்பெரிய அளவு மிகப்பெரிய ஒரு வெடி ஒன்று வெடிக்க போகுது. சில பிரச்சனைகள். இன்னொரு கண்ட்ரியில் மக்கள் எவாக்குவேட், அதை மக்கள் வெளியேறதை பார்க்க போகிறோம். சில கண்ட்ரியில் மக்களை வெளியே வர சொல்லிடுவாங்க. பிப்ரவரி மார்ச் மக்கள் அலை போதும், மக்கள் வந்து அலை பாயக்கூடிய நிலைமைகள் ஏற்படுறதை பார்க்க போகிறோம். தனித்து நின்ற ராகு சனி, சனி வீட்டில் ராகு உட்காந்துட்டாவே அந்த பிரச்சனை தான் ஏற்படும். இந்த கோல்டு வெள்ளி வரலாறு காணாமல் ஏறுது. வரலாறு காணாமல் ஒரு இடத்துல கொஞ்சம் குறையும், ஆனால் திரும்பவும் அதை ஹைக் பண்ணிடுவாங்க. பிப்ரவரி 15ஆம் தேதிக்குள்ளே ஒரு பெரிய கிளாஷ் ஷேர் மார்க்கெட்டில் இருக்குது. அமெரிக்காவில் மிகப்பெரிய கிளாஷ் இருக்குது. ஏற்கனவே நான் சொன்ன டாலர் விலை இன்னும் ஏறப்போகுது. ஒரு முக்கிய மந்திரி உடல்நல பிரச்சனையாகி போய் படுத்துருவார். அது மருத்துவத்தில் போகிறதையும் பார்க்க போகிறோம். ஒரு நடிகை குரல் வந்து ரொம்ப எழும்பும், அது நல்ல ஒரு பலனை கொடுக்கும். ஒரு நடிகர் ஒரு பிரச்சனை ஆகிடுவார், தேவையில்லாத ஒரு வழியில் குழப்பத்தை ஏற்படுத்திப்பார். எக்கனாமிக் உலகமே மாறுது. இந்த எக்கனாமிக் உலக அமைப்போட வழியில் டோட்டலாகவே மாற்றி அமைக்க போகுது. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை ஏற்பட போகுது. அந்த சூழ்நிலை மக்கள் மிகப்பெரிய அவதி நிலைமையில் ஏற்படக்கூடிய நிலைமை ஏற்படும். இந்தியா அந்த எக்கனாமிக்கில் தாக்கு பிடிக்கும். சில மாற்றங்கள், சில ஜிஎஸ்டி பல மாற்றங்களை உருவாக்கிடும். சில ஜிஎஸ்டி எல்லாத்தையும் குறைப்பாங்க. இப்போது நமக்கு ஒரு பெரிய லக் எக்ஸ்போர்ட், இந்த எக்ஸ்போர்ட் பண்ணக்கூடிய பிஸ்னஸ் நல்லாகும். ஒரு 20-25 கண்ட்ரிக்கு யூரோப் அந்த மாதிரி கண்ட்ரிலெல்லாம் பலவிதமான மாற்றங்கள் ஏற்படுறதை பார்க்க போகிறோம். இந்தியா எக்கனாமிக் வீக் இல்லாமல் அடுத்தபடி போக போகுது. ஒரு நாட்டோட சின்ன சண்டை, அதை 3 நாடுகள் கூடி ஒரு நாட்டை அடிக்க போகுது. அந்த சண்டைகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது.
ட்ரம்ப் அதிபரோட வழி பிரச்சனையாக போகுது, அவருக்கே பிரச்சனை வரப்போகுது. ஒரு முக்கிய அதிபர் இன்னொரு அதிபரே கைது செய்வாங்க. ஒயிட் கண்ட்ரி ஃபுல்லாகவே எக்கனாமிக்ஸ் ப்ராப்ளம் வரும். நடுக்கடலில் போகக்கூடிய ஒரு முக்கிய கப்பல் மாட்டிக்கும். இன்னொன்று ஒரு எண்ணெய் கப்பல் வந்து எரிஞ்சிடும். ஒரு முக்கிய இராணுவ ஃப்ளைட்டு இல்லைன்னா ஹெலிகாப்டர் தடை மீறி வேறு கண்ட்ரியில் போய் விழுந்துடும். ஒரு கண்ட்ரியில் எங்கே பார்த்தாலும் ஒரு ஷூட்டிங் இருக்கும். ஒரு நாட்டில் தீவிரவாதிகள் ஊடுருவல் உள்ளே போயிடும். அமெரிக்காவோட வளர்ச்சி தேட பலவிதமான பிரச்சனையை உருவாக்குறாங்க. அரசியல் வழி இன்னொன்று ஒரு மாற்றம் வருது தமிழ்நாட்டில். இன்னொன்று ஒரு கட்சி வேறு கட்சியோடு சேரப்போகுது. அதோட குழப்பம் இன்னும் பெருசாக்கிடும். இன்னொன்று ஒரு நடிகர் ஒரு புதிய கட்சியை தொடங்குவார். உலக வரலாறு மாறும். சடனாக பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய பணக்காரங்க லிஸ்ட்டில் வேறு வேறு ஆளுங்க லிஸ்ட் வந்துடுவாங்க. வேறு வேறு ஆளுங்களை சடனாக பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய லிஸ்ட்டில் வந்து ஒரு பெரிய பணக்காரன்ற ஒரு வழியில் வர்றதையும் பார்க்க போகிறோம். முற்றிலும் இந்த மார்ச் மாதத்துக்குள்ளே எல்லாமே மாறப்போகுது. ஜப்பான், அது பக்கத்தில் இருக்கிற நெய்பர் நாடு சீனா. சீனாவில் பெரிய எர்த்குயிக் வரும். இதை தவிர்த்து இன்னொன்று ஒரு நோய் வருது. அந்த நோய் வந்து ரொம்ப டேஞ்சராக இருக்குது. அது எதிர்பார்க்காத சில இடத்துலலாம் உயிரோட இது பிரச்சனை ஆகிடப்போகுது. அதையும் ரொம்ப மக்கள் கேர்ஃபுல்லாக இருக்கிறது நல்லது. பிப்ரவரி எண்டில் சில கண்ட்ரியில் சில இடத்துல மாஸ்க் போட வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். பிரச்சனையை சமாளிக்க பலவிதமான மாற்றங்கள் ஏற்படும். இந்த பிப்ரவரி ரொம்ப கேர்ஃபுல்லாக போல நல்லா இருக்குன்னு, ஆனால் இப்போ வந்து பிப்ரவரியில் ரொம்ப அடிப்படைன்னு சொல்லியிருக்காரு திரும்பியும். ஸோ மக்கள் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க. 15ஆம் தேதி வரைக்கும் ரொம்ப ப்ராப்ளம். ஏன்னா தங்கத்துக்கு தேவைப்படுது இல்லை எல்லாமே, எல்லா எலக்ட்ரிக் அதெல்லாம் ஏறப்போகுது. கடவுள் எப்படி எப்படி மக்கள் இது பண்ண போகிறாங்கன்னு தெரியல, பாருங்க.
சார், நிறைய தகவல் வந்து மக்களுக்கு கொடுத்துருக்கீங்க. ஸோ நேர போரிய கோரம்னால நம்ம அடுத்த பதிவில் வந்து நிறைய விவரமான கேள்விகளோட
இன்னும் நிறைய இருக்குது. நம்ம இந்த வாரமே படிப்போம். ஏன்னா கோல்டு சில்வர் பற்றி தனியாக படிக்கணும்.
கண்டிப்பாக சார், கண்டிப்பாக நிறைய மக்களுக்கு பயனுள்ள தகவல் வந்து கண்டிப்பாக கொடுப்போம்.
நம்ம பயனுள்ளதாக பண்ணணும்.
நிறைய ஆன்மீகம் சம்பந்தமான கேள்விகள்
என்னால் முடிஞ்ச வரைக்கும் இந்த உலகத்தை எவ்வளவோ பண்ணிட்டேன். நான் இன்னும் எவ்வளோ பண்ணுமோ பண்ணுறோம்.
கண்டிப்பாக சார், மீண்டும் ஒரு நல்ல தருணத்தில் சந்திப்போம் சார்.
கண்டிப்பாக.
வணக்கம்.
வணக்கம். வணக்கம். METRO PEEP நேயர்களும் கோடான குறைசிலும் இன்னும் நிறைய இருக்குது. அகஸ்டஸ் சொல்றார். வணக்கம்.